என்ன இது?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் வந்து எல்லா சிக்னலையும் வந்து அதிநவீனமாக வந்து போடணுன்ற அடிப்படையில் வந்து புதுச்சேரி என்ஹெச் வந்து சார்பாக வந்து பாலம் இது போட்டாங்க.
அதை
எல்லா சிக்னலும் வந்து தரம் உயர்த்தப்படணும்னு சொல்லிட்டு போட்டாங்க.
அதை போய்.
இதில் வந்து அதெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எதை பார்த்த உடனே வந்து ஒருத்தங்க வந்து கையாலே பேத்து எடுக்கலாம். என்ன தரம்னு தெரியல. இதுதான் தரம். கையாலே வந்து போட்டு போடலாம். இது என்ன தரம்னு சொன்னால் தரம் தரம் உயர்த்தப்பட்டு பிடபிள்யூ என்ஹெச் சார்பாக வந்து போட்டாங்க. எல்லா பாண்டிச்சேரி எல்லா புதிய பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் வந்து எல்லா சிக்னலுக்கு வந்து போட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு தரம் மோசமாக இருக்குது. இது தரமே கிடையாது. இது இது சிமெண்டால போட்டாங்களா போட்டாங்க தெரியல. சும்மா காலையில் தட்டும்போதே உங்களுக்கு அப்புறம் ஒரு வாகனம் டூ வீலர் தட்டினா கூட அது எப்படி த தரம் இதாக இருக்கும். முழுக்க முழுக்க வந்து மக்களுடைய வரி பணம் வந்து வீணாக போகுது. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வில்லியனூர் சிக்னல் கிட்ட நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தரம் உயர்த்தப்பட்டு போட்டாங்க. எல்லா சிக்னலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக போட்டாங்க. புதுசாக வந்து அதிக நவீன பண்ணாலும் போட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா காலால் ஒரு தட்டு தட்டாலே அப்படியே பல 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 கொட்டுது. இப்போ வர மழைக்கு வந்து இருக்குமான தெரியல அந்த கட்டெல்லாம். இந்த மாதிரி இது எல்லாமே வந்து ஒன்றுமே கிடையாது. சும்மா கையால் தட்டினாலே இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு தரம்னு தெரியல. டோட்டல் வந்து மக்களுடைய வரி பணமோ கவர்மெண்ட் ஒதுக்கப்பட்ட பணமோ எவ்வளோ கோடி ஒதுக்கான்னு தெரியல. இது டோட்டல் வந்து வேஸ்ட் தான் சொல்லுவோம். ஏன்னா வர மழைக்கெல்லாம் இது காணாம போயிடும். இது இதுக்கு வந்து ஒரு தக்க நடவடிக்கை புதுச்சேரி அரசாங்கம் வந்து ஒரு தக்க நடவடிக்கை கேட்டுக்கொள்ளும். அவ்வளோதான் இருக்குது. புதுச்சேரி வந்து எல்லாத்துக்குமே கையாலே பிடி போடுற போது என்ன குவாலிட்டி போடான்னு தெரியல.
மக்களுடைய பாதுகாப்புக்காக கட்டினாங்க. இது கீழே வந்து டூ வீலரில் போகிறவங்களாம் அடிப்படுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து தரம் இருக்குது. இது வந்து புதுச்சேரி அரசானது இது சிறப்பான முறையில் ஆய்வு செஞ்சு குவாலிட்டியாக வந்து ஒரு இதை பா போடணும்னு சொல்லி நம்ம வந்து கேட்டுக்கிறோம்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுக்கலாம். நல்லா எடு, நல்லா எடு.
இப்போது பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரியில் சமீப காலமாக அனைத்து பகுதிகளிலும் சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிக்னல்லாம் அப்புறப்படுத்திட்டு புது சிக்னலாக அதிநவீன முறையில் வந்து சிக்னல் போடுறாங்க. மிகவும் வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் கீழே வந்து சுற்றி போடப்படுகின்ற அந்த தடுப்பு கட்டைகள் மிகவும் வந்து தரம் தாழ்ந்து போடப்படுகின்றன. இதை கையால் உடச்சாலே வந்து கீழே வந்து அப்படியே பல பல பழம் கொட்டுது. ஒரு மழைக்கு இந்த கட்டை தாங்குமான்னு தெரியல. டூ வீலரில் போகிறோம், காலை வைக்கும் போதே அப்படியே பல பல பழம் கொட்டுது. இது சுண்ணாம்பால போடுறாங்களா இல்லை சிமெண்டால் போடுறாங்களான்னு தெரியல. இது மிகவும் வந்து அந்த பணம் அந்த அதுக்கு கட்டைகளுக்கான செலவு செலவிடுகின்ற பணங்கள் டோட்டலி வந்து வேஸ்ட்டுன்னு தான் நம்ம வந்து இது மூலிமா நம்ம சொல்லணும். சிக்னலை வந்து தரம் தாழ்ந்து போடணும் போடக்கூடாது. அதை வந்து மிகவும் வந்து அதிநவீனமாக வந்து படுத்தணும்னு சொல்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே முறையில் இந்த கட்டைகளை வந்து மிகவும் தரம் தாழ்ந்து போடுறாங்க. இது தரம் கெட்ட முறையில் வந்து இருக்குது. இதை வந்து அட இது புதுச்சேரி அரசானது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பிடபிள்யூ என்ஹெச் சார்பாக போடப்படுகின்ற அனைத்து கட்டைகளும் வந்து தரமற்ற முறையில் இருக்கிறத வந்து ஆய்வு செய்து தரமான முறையில் போடப்படணும்னு இது மூலியமாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம். இது வரைக்கும் அதை வந்து ஜேசிபி வச்சு ஒரு தடவை நான் போகும்போது பார்த்தோம், ஜேசிபி வச்சு அந்த பள்ளத்தை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கட்டை போடுறதோட சரி, அதுவும் பாண்டிக்கு போகும்போது பார்த்துட்டு போகிறோம், திருப்பி வரும்போது எல்லா கட்டையுமே போட்டுறாங்க. அது நாலு கொத்தனார் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் எல்லா கட்டையும் வந்து ஒரே நாளில் போடுறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் பார்த்தா யாராவது தண்ணி ஊற்றுவாங்களான்னு பார்க்குறோம், அதுவும் கிடையாது. போட்ட காலையில் கட்டை போடுறாங்க, ஈவினிங் வந்து வெள்ளை அடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துன்னு போயினே இருக்கிறாங்க. அது வந்து ஒரு நாள் கூட யாரும் தண்ணி ஊற்றுனா பார்க்கறது கிடையாது. அப்பப்போ ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் மழை பெஞ்சு அந்த மழையில் வந்து நனையுது கட்டை, அதை பேஸ் பண்ணி அப்படியே விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த
மிகவும் தரம் தாழ்ந்து இருக்குதுங்க. இப்போ டூ வீலரில் வரும்போது நீங்களே பார்த்தீங்கன்னா காலால் தட்டினா அப்படியே கீழே விழுதுங்க. காலால் தட்டும்போது அப்படியே பொடி பொடியாக கொட்டுது. அது டூ வீலரில் நிற்கும் போது நாங்கள் சும்மா ஒரு பாதுகாப்புக்காக காலை வைக்கிறோம் இல்லைங்களா, காலை வைக்கும் போதே அப்படியே கொட்டுது. அந்த அளவுக்கு வந்து அந்த கட்டை எதுக்குன்னு தெரியல. அந்த கட்டை கீழே விழுந்து காலில் அடிப்படுது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒரு தரமற்ற முறையில் இருக்குது. உடனடியாக அந்த என்ஹெச் பிடபிள்யூ வந்து தலையிட்டு தரமான கட்டைகளை போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.